எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை உற்சாகப்படுத்தி கர்த்தருடைய வார்த்தை கொண்டு உங்களை பலப்படுத்துவதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு ஏழு சொல்லுகிறது, என் கூப்பிடுதல் அவர் செவிகளில் ஏறிற்று. என்னுடைய கூப்பிடுதல் அவருடைய செவிகளில் ஏறிற்று. எத்தனை பேருக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, நான் கூப்பிட்டால் கர்த்தருடைய செவிகளில் இந்த வார்த்தையெல்லாம் ஏறும், நான் என்னுடைய விண்ணப்பங்கள் எல்லாம் ஏறும் என்று சொல்லி. நன்றாய் கவனிகள், நாம் ஏறெடுக்கிற ஜெபம் மேலே இருக்கிற கூரையை கூட தாண்டுமா தாண்டாதா என்பது எனக்கே சந்தேகம். நன்றாய் கவனியுங்கள், நம்முடைய கூப்பிடுதல், நம்முடைய சத்தம், நம்முடைய அழுகையின் சத்தத்தை ஒருவர் அற்பமாய் பார்க்காமல் அதற்கு அவர் செவி கொடுக்கிறவராயிருக்கிறார். அவருடைய செவிகளில் போல் ஏறிற்று என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை நீங்கள் கூப்பிட கூப்பிட கவனிக்காத பிள்ளைகள் இருக்கலாம், நீங்கள் சொல்ல சொல்ல கவனிக்காத வீட்டுக்காரராக இருக்கலாம், நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுடைய கண்ணீர் உங்களுடைய புலம்பல்களை அற்பமாய் நினைக்கிற ஜனங்களுக்கு நடுவே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் கூப்பிடுகிற சத்தத்திற்கு செவி சாய்க்கிறவர் ஒருவர் ஜீவனோடு இருக்கிறார். அவர் என்ன தெரியுமா செய்கிறார்? உன்னுடைய கூப்பிடுதலுக்கு அவர் செவி சாய்க்கிறார். நீ என்ன காரியத்துக்காய் கூப்பிடுகிறாய், எதற்காய் கூப்பிடுகிறாய்? பர்திமேயு குருடன் வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். முன்னிலும் அதிகமாய் கூப்பிட ஆரம்பிக்கும் போது அவனுடைய சத்தம் அவருடைய காதுகளில் போய் ஏறிற்று. பிரியமானவர்களே, எனவேதான் இயேசு நின்றார் என்று வேதம் சொல்லுகிறது. அவனை தம்மண்டையை அழைத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். திரும்ப அவனுக்கு பார்வையை கொடுத்தார், அவனை சாட்சியாய் மாற்றினார். இன்றைக்கு உன்னுடைய சத்தம் அவர் காதுகளில் போய் ஏறும் பொழுது நீங்கள் அற்புதத்தை எதிர்பார்க்கலாம், விடுதலை எதிர்பார்க்கலாம், ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கலாம், நன்மையை எதிர்பார்க்கலாம். பிரியமானவர்களை, இன்றைக்கும் அவர் அற்புதம் செய்ய போதுமானவராய் இருக்கிறார். நீங்கள் அலைந்து திரிவதில்லை. கர்த்தருடைய செவிகளில் நம்முடைய சத்தம் ஏற வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அது என்ன என்று பார்ப்போம். மார்க் பதினொன்று இருபத்தி நான்கு சொல்லுகிறது, பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். என் நாமத்தினால் நீங்கள் எவைகளை கேட்கிறீர்களோ அதை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிக்க வேண்டும். நம்ம வாழ்க்கையில ரொம்ப குறைவா இருக்கிறது என்ன தெரியுமா? விசுவாசம் மாத்திரம். காரணம், சூழ்நிலைகள் எல்லாம் சவால் விடுகிற சூழ்நிலைகள். இது எப்படி மேற்கொள்ள முடியும், எப்படி நான் ஜெயிக்க முடியும், எப்படி என் கண்ணீரை துடைப்பார், கர்த்தரை எப்படி வாழ வைப்பார், கர்த்தர் என்னை எப்படி பலப்படுத்துவார் என்று சொல்லி பல காரியங்களை நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் பெற்றுக்கொள்வோம் என்று நீங்கள் விசுவாசிக்கும் போது, இயேசுவின் நாமத்தினால் நான் பெற்றுக்கொள்ளுவேன், கர்த்தரை ஆசீர்வதிப்பார் என்று நீங்கள் சொல்லும் பொழுது நிச்சயம் சொல்லுகிறேன், நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். உங்கள் கண்ணீர் துடைக்கப்படும், உங்களை நிலைநிறுத்துவார். நீங்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். கிருபை மேல் கிருபை பெருகட்டும், தயவு மீது தயவு பெருகட்டும். இன்றைக்கும் கர்த்தர் அற்புதங்களை செய்ய போதுமானவராய் இருக்கிறீர் அப்பா. ஆண்டவரே அப்பா, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் இறங்கி அற்புதம் செய்வீராக. கிருபை மேல் கிருபை பெருகட்டும், தடைகளெல்லாம் நீக்கும் ஆண்டவரே. இன்றைக்கு ஆண்டவரே எத்தனையோ போராட்டங்கள் பிள்ளைகள் பார்க்கிறாங்கப்பா. ஆண்டவரே, ஒவ்வொருடைய சத்தத்துக்கு செவி சாய்ப்பீராக.
விடுதலை தருவீராக. உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும், தடைகளெல்லாம் நீங்கும், ஆச்சரியமாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.
எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் ஆறு மணியிலிருந்து எட்டரை மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.